ஸ்ரீ பாலாம்பிகா பக்தி சேனல். இப்போ இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்குறோம் அப்படின்னா, பஞ்சமி திதி அதோடைய சிறப்புகள். பஞ்சமி திதி அப்படின்னு சொல்லும்பொழுது, பஞ்சமி அப்படிங்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய இடையூறுகள், கஷ்டங்கள் எல்லாமே மீண்டு நார்மலாக நம்ம இருக்கக்கூடிய தடைப்பட்ட காரியங்கள் பரிபூர்ணமாக அதை நமக்கு வெற்றியடைய செய்ய வேண்டும் என்பதற்காக தான் அந்த பஞ்சமி திதி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பஞ்சமி திதி காலங்களில் வந்து சிறப்பு வழிபாடு அப்படின்னா வந்து பாலாம்பிகா திருக்கோவில் அருகாமையில் இருந்தால் அந்த பாலாம்பிகை கோவிலுக்கு சென்று அந்த குழந்தை சுரூபமாக என்று சொல்கிறார், குழந்தை வடிவம் என்று சொல்லக்கூடிய அம்பாள் பாலாம்பிகா. அதற்கு அடுத்தபடியாக என்று சொல்லணும்னா நமக்கு வராகி அம்பாள் என்று சொல்லலாம். அப்போ சாமி எங்கள் ஊரில் வராகி அம்பாளே இல்லை சாமி, இந்த மாதிரி அப்படி சொல்லக்கூடிய பாலாம்பிகாவும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் ஏதாவது காளியம்மன், மாரியம்மன், ஏதாவது பெண் தெய்வங்கள் இருந்தால் அந்த பஞ்சமி திதி வருகின்ற பொழுது அதை எப்போது ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது நம்ம காலங்களிலே போட்டிருக்கோம், அதை நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கலாம். அப்படி தெரியாத பட்சத்தில் பக்கத்தில் ஏதாவது புரோகிதர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கேட்டுக்கலாம், திதி பஞ்சமி திதி எப்போ ஆரம்பிக்குது, அப்போ அந்த பஞ்சமி திதி எப்போ முடியுது, அந்த பஞ்சமி திதி இருக்கும்ன்ற பொழுது எலுமிச்சங்கனியோ இல்லையோ தேங்காயோ, தேங்காயை இரண்டாக உடைத்து மஞ்சள் தடவி குங்குமமெல்லாம் வைத்து அதில் வந்து நம்ம அந்த விளக்கு தெய்வங்களை ஏற்றி அந்த வராகியம்மனை வழியிட வழி வழிபடுகின்ற பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அதாவது மாணவ மாணவிகளுடைய கல்வி சம்பந்தமாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா வந்து படித்து முடிச்சிருக்கா அவளுக்கு உத்தியோகங்கள் தடையாக இருக்குது அப்படின்னா அந்த உத்தியோகங்கள் அது சீக்கிரம் நமக்கு வந்து வர வேண்டும் அப்படிங்கிறக்காண்டி எங்கெங்கேயோ இன்டர்வியூ எழுதும் சாமி வந்து நமக்கு தடையாக இருக்குது, அதுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கல அப்படின்னா நம்ம வந்து அதை பண்ணும் பொழுது அவளுக்கு அது சீக்கிரமாக அப்போ அந்த ஒன்று ரெண்டு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணும் பொழுது அவளுக்கு அந்த வேலை கிடைச்சிருது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல செய்தி அந்த கொடுக்கக்கூடிய ஒரு தாற்பயங்கள் இருக்கும். அதனால அந்த பஞ்சமி திதி இருக்கா இல்லை முடிஞ்சுட்டா இருப்பாங்க. திதி இருக்கும் பொழுது அந்த தெய்வத்தை ஏற்றி அந்த வழிபாடு செய்துவிட்டு வருகின்ற பொழுது உத்தியோகம் சார்ந்தாலும் சரி, இல்லை நமக்கு ஆற்றில் இருக்கக்கூடிய தடைப்பட்ட காரியங்களானாலும் சரி, அதை நிவர்த்தி பண்ணக்கூடியவர்களுக்கு வராகி அம்பாள், காளி அம்பாள், மாரியம்பாள் என்று சொல்லக்கூடிய ஆலயத்தில் சென்று இதை வழிபாடு செய்கின்ற போது பஞ்சமி திதியினுடைய முழு அனுகிரகத்தையும் நம்ம பெற முடியும். அதே போல பஞ்சமி திதி என்று சொன்னால் நம்முடைய கஷ்டங்கள் பல்வேறு இடையூறுகள், அதாவது வருஷக்கணக்காக நாங்கள் போராடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் கூட அதை நிவர்த்தி செய்யக்கூடிய வளம் என்ன அந்த பஞ்சமி திதிக்கு பெரிய ஆற்றல் உண்டு. ஆனால் பஞ்சமி திதி பதினாறு திதிகளிலே பஞ்சமி என்பது ரொம்ப விசேஷமானது. அப்போ ஒவ்வொரு திதிகளுக்கும் ஒவ்வொரு விசேஷங்கள் இருக்கு. அப்போ அந்த பஞ்சமி திதி வந்து கொஞ்சம் ஆற்றல் சிறப்பு மிக்க வாய்ந்தது. அப்போ என்ன சொன்னாலும் அந்த பஞ்சமி திதியில் நம்ம செய்கின்ற காரியங்கள் எப்படி அந்த காரியங்கள் ஆனாலும் ஒரு இரண்டு பஞ்சமியும் மூன்று பஞ்சமியும் நம்ம தொடர்ந்து செய்து வந்தோமானால் நமக்கு தடைப்பட்ட காரியங்கள் நிவர்த்தி ஆகி நமக்கு இருக்கக்கூடிய தொழில் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை நிவர்த்தி செய்து பரிபூர்ணமாக இருந்து பார்க்கக்கூடிய ஆத்மங்கள் அனைவரும் இந்த பஞ்சமி திதியை கடைபிடித்து தெய்வ வழிபாடு செய்து தெய்வங்களை ஏற்றி வழிபடுகிற பொழுது இல்லம் சிறக்கும், மேலும் வளமாக வளமும் நலமும் வருமாறு கேட்கும். நன்றி, வணக்கம்.